வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னா முக்கூடல் ஆட்டு சந்தை. முக்கூடல் ஆட்டு சந்தை இன்னைக்கு சரியான சரியான கடாயெல்லாம் வந்துருந்துச்சு. பெரிய பெரிய கடாய். இதெல்லாம் கருங்கடாய், சுத்த கருப்பு. இருபத்தி ரெண்டு ரூபா சொல்லி பதினெட்டு ரூபா கேட்டாங்க. வெள்ளாட்டங்கடாய்மா. இந்த கடாய் வந்ததில் நல்லா அருமையான கடாய், செங்கடாய். பிடிச்சிட்டு இருக்காம கட்டி போட்டிருந்தாங்க. இருபத்தி ஏழாயிரரூபா வரை சொன்னாங்க. ஆனால் இருபத்தி ரெண்டு கேள்வி கேட்டாங்க. கடாய் கொடுக்க மாட்டேன்ட்டு இருந்துச்சு. இது இதெல்லாம் வந்து நான் ரெண்டு பல் வளர்ப்பு குட்டிக்கு ஆகாது, பூரா கறி கடைக்கு தான் ஆகும். சுமாரான வளர்ப்பு தானே, பூரா மட்டனு தான் ஆகும். இது மயிலம்பாடி கிடக்கு. இது பூரா பல் சேர்ந்த கடாய். பல் சேர்ந்த கடாய் பெரும்பாலும் இந்த கோயில் கடை சீசனுக்கு ஆகும், படப்புக்கு. இதுமா வளர்ப்பு குட்டி, பொட்டுக்குட்டி ஜோடி வந்து பதினாலாயிரரூவா சொல்லியிருந்தாங்க. ஒரு ஜோடி பன்னெண்டாயிரரூவாய்க்கு கொடுத்தாரு. பத்தாயிரரூவாய்க்கு கேட்டு பன்னெண்டாயிரரூவா கொடுத்துட்டாரு. இது பூராமே வெள்ளாட்டம் குடாய் குட்டி பொடிசு தான், வளர்ப்பு குட்டி தான். சுத்த கருப்பு ரெண்டுமே வந்து ஏழாயிரரூவா சொல்லுது. நல்ல அருமையான ஆடு, ரெண்டு குட்டி ஆடு. ஒன்று ஒன்று கிடா குட்டி, ஒன்று பொட்டை ஆடு. ரெண்டும் ஒரு பதிமூணாயிரரூவா வர சொன்னாங்க. பதினோராயிரரூவா வர அந்த அண்ணாச்சி தான் வாங்கிட்டு போனாங்க. முடிஞ்சிருச்சு, பதினொன்றுக்கு முடிஞ்சிருச்சு. வியாபாரி அறுக்க வராரு, இல்லை வேலை முடிச்சாருங்க அப்படின்ட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு கடாயும் பதிமூன்றாயிரம் ரேஞ்சில். இது பூராமே வளர்ப்பு குட்டி, நாட்டுக்குட்டி தான். நாட்டுக்குட்டியில் கொஞ்சம் கிராஸு குட்டி பூராமே. ஒவ்வொரு குட்டி ஆறாயிரம் ஐயாயிரம் அந்த மாதிரி தான் பேசியிருந்தேன். இது பூரா அஞ்சும் செங்கடாய் அறுபதனாயிரரூவா சொன்னாங்க. ஐம்பது கேட்டு ஐம்பத்தி ரெண்டுக்கு அந்த அண்ணாச்சி மொத்தமாக முடிஞ்சது. ஐம்பது கேட்டு ஐம்பத்தி ரெண்டுக்கு முடிஞ்சுது. இன்னும் ஒரு நாலு மாதம் வளர்த்தா நல்லது ராசு காசு. ஆமாம், ஐம்பதுனா அவங்க பத்தாயிரம் இதெல்லாம் வருது. இதை மயிலம்பாடி கிடாயி மாமா கேட்டாவும் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. ரெண்டுமே விளையாட்டம் கிடாய் தான். பதினாலாயிரரூவா பதினஞ்சாயிரரூவா அந்த ரேஞ்சில் தான். இன்றைக்கி ரொம்ப வரும் சொல்லலை. இது பன்னெண்டாயிரரூவான்னு கிடாய் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு ஓரமாக கட்டி போட்டாங்க. நம்ம தான் முடிச்சு விட்டோம் ஒரு அண்ணாச்சிக்கு. இது வந்து நல்ல கிடாய். இது பல் சேர்ந்துருக்கும், மூணு வருஷம் கிடாயாக இருக்கும்.
இது கன்னி ஆடு பன்னெண்டாயிரம் வரும். இது பூராமே வந்து கறிக்கு தான், பூரா கிடாய்கள் தான். பெரிய பெரிய கிடாய்கள் இருந்துச்சு. ஒவ்வொரு கிடாயும் பதினாறு ரூபா பதினஞ்சு ரூபா அந்த ரேஞ்சில் சொல்லிகிட்டு இருந்தார். பதினோருவா பன்னெண்டு ரூபா ரேஞ்சில் கேட்டுட்டு இருந்தாங்க. கறி கடைக்காரங்க தான் கேட்டாங்க. வந்ததில் நல்ல செங்கடாய், அருமையான கிடாய். ரெண்டு மயிலம்பாடி. இது கிடாய் ப பன்னெண்டு ரூபாய்க்கு முடிஞ்சு பற்றிட்டு போகுது. இந்த ஆடு எட்டு ரூபான்னு முடிஞ்சுது. பத்து ரூபா சொன்னார், எட்டு ரூபான்னு முடிச்சிட்டாங்க. ஆடு பழு சேர்ந்த ஆடு தான், ஆனால் ஆகும் லைட் அப்போ தான் செனையாக இருக்குது. நம்மளை பூரா இன்றைக்கி கருத்த கடாய் நிறைய வந்துருந்துச்சு வெள்ளாட்டம் கடாயில். செம்புலி கடாய் கருத்த கடாய் யாருக்கு வேணாலும் நம்ம சேனலை பார்த்து கோ ஃபோன் பண்ணுங்கள், கொடுத்துடலாம். எந்த கடாய் கேட்டாலும் கோயிலுக்கு தேவையான கடாய்கள் அனைத்தும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். வாங்கி நல்லா கம்மியான ரேட்லேயே வாங்கி கொடுப்போம். நீங்களே நேரடியாக வாங்க, வா உங்களுக்கு வாங்கி தரோம். மற்ற ஆளை நம்பி வேஸ்ட்டாக ஏமாந்துட்டு இருக்க வேண்டாம். எங்களுக்கெல்லாம் இது கன்னி குறால், நல்ல மூணு குறாலுமே இருபத்தோராயிரரூவா.